டெல்லி முதலமைச்சர் Aravind Kejrival கைது செய்யப்பட்டதை கண்டித்து வரும் முப்பத்தி ஓராம் தேதி INDIA கூட்டணி சார்பில் பேரணி நடத்தப்பட உள்ளது.
டெல்லி அரசின் மதுபான கொள்கையில் முறைகேடு நடைபெற்றதாக அம்மாநில முதலமைச்சர் Aravind Kejrival மீது அமலாக்கத்துறை பண மோசடி உள்பட பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த வழக்கில் விசாரணைக்கு ஆஜராகும்படி ஒன்பது முறை சம்மன் அனுப்பியும் கெஜ்ரிவால் ஆஜராகவில்லை. அதே சமயம் இந்த சம்மனை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் கெஜ்ரிவால் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு கடந்த இருபதாம் தேதி விசாரணைக்கு வந்தபோது கெஜ்ரிவால் மீதான சட்ட நடவடிக்கைக்கு எந்த தடையும் விதிக்க நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இதனிடையே மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை இருபத்தி ஓராம் தேதி இரவு கைது செய்தது. டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரை ஆறு நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. இதையடுத்து திரு கெஜ்ரிவால் அமலாக்கத்துறை காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இதனை கண்டித்து INDIA கூட்டணி சார்பில் மெகா பேரணி நடத்தப்படும் என கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் அறிவித்துள்ளன. வரும் முப்பத்தி ஓராம் தேதி டெல்லி ராம்லீலா மைதானத்தில் நடைபெறும் பேரணியில் INDIA கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், ஆம் ஆத்மி, திமுக உள்பட பல்வேறு கட்சிகள் பங்கேற்கின்றன. ஆளும் பாஜக அரசு விசாரணை அமைப்புகளை ஏவி எதிர்க்கட்சிகளை ஒடுக்க நினைப்பதாக குற்றம் சாட்டியுள்ள INDIA கூட்டணி இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திலும் முறையிட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.